அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாவற்றிற்கும் தொடக்கமாய் உள்ள வாலறிவனை, நம்ம ஹிருதய ஆகாசத்தில் ஏகினவனை, விருப்பு வெறுப்பு இல்லாத அந்த கருணாமூர்த்தியின் திருவடிகளை மனம் என்னும் புலன்களால் வணங்க வேண்டும்னு இதுவரைக்கும் பார்த்தோம். எங்கும் நிறைந்த இறைவன் நமக்கு உயிர் வாழ தந்த புலன்களை கொண்டு அவரை வணங்கலைன்னா எப்படி வாழ்நாள் நடக்கும்? வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையே நெடுங்காலமே அப்படின்னு அப்பர் பாடின மாதிரி வாழ்நாளை வீணாக்காம இறைவன் தந்த புலன்களில் ஒன்றான வாயால துதிக்கிறதை தான் அஞ்சாவது குறளில் வள்ளுவர் நமக்கு உணர்த்துறார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதுதான் அஞ்சாவது குறள். இதோட பொருள், இறைவனின் மெய்மை சேர் புகழை விரும்புவரிடத்து அறியாமையால் விளையும் நல்வினை தீவினை இரண்டும் சேரா. வள்ளுவர் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப அழகு.
இருள் சேர் இருவினைனா மயக்கம், குழப்பம், அறியாமை இவற்றின் காரணமாக நமக்கு உண்டாகிற நல்வினை தீவினை, புண்ணிய பாவங்கள் இதெல்லாம். பொருள் சேர் புகழ் அப்படின்னா உண்மையான அர்த்தம் நிறைந்த மெய்யான புகழ். யாருடைய புகழ்? இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போகிறவங்களை பற்றின புகழ் இல்லை. அவையெல்லாம் வெறும் அர்த்தமற்ற புகழ். ஏன்னா அதெல்லாம் நீடித்து இருக்காது. அதனால தான் காலத்தாலும் இடத்தாலும் நமக்குள்ளும் நம்மை கடந்தும் இறைந்து கிடப்பவனாகிய இறைவனின் புகழ்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட புகழை புரிதல் அப்படின்னா யாரையாவது புகழணும்னா யூஸ்வலாக என்ன செய்வோம்? வாழ்த்துவோம், அவங்களுடைய அருமை பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்வோம். அதே தான் இங்கேயும் இறைவனை நாத்தழும்பேற அவரின் மெய்மையான புகழை சொல்ல வேண்டும்ங்கிறார். இதுக்கு அடுத்த வார்த்தை வள்ளுவர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்கிறார். மாட்டுங்கிறது ஒரு இடத்துல எதையாவது ஃபிக்ஸ் பண்ணுறது, பூட்டி வைக்கிறது, சிக்கி வைப்பது. இங்கே இறைவனின் மெய்யான புகழை விரும்பி துதிப்பவரிடத்தில் இருள் சேர் இருவினையும் சிக்கவே சிக்காது, தங்கவே தங்காதுன்னு வள்ளுவர் சொல்கிறார். இப்போது இருள் சேர் இருவினைங்கிறத பார்ப்போம். நாம் ஏதாவது செயல் எப்பவும் செஞ்சுட்டு இருக்கோம். நாம் செய்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே ஒரு விளைவு, பலன் இருக்குது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பிரகதாரண்யக உபநிஷதத்தில் நல்ல செயல்கள் நல்வினையாக இருந்து நமக்கு புண்ணியத்தையும், தீய செயல்கள் தீவினையாக இருந்து நமக்கு பாபத்தையும் கொடுக்கறதுன்னு பார்க்குறோம். இந்த புண்ணிய பாவங்களே நமக்கு கர்ம வினைகளாக பிறவிதோறும் தொடர்கிறது. பகவான் கிருஷ்ணர் கீதையில் 9ஆம் அத்தியாயத்தில் மனிதர்கள் புண்ணியத்தினால் ஸ்வர்க்கத்தையும் புண்ணியம் தீர்ந்தவுடன் மீண்டும் மண்ணுலகிலும் பிறப்பதாக கூறுகிறார். இவ்வாறு திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு என்ற சூழலிலேயே மனித பிறவி அமைகின்றது. வினை போகமே தேகம் கண்டாய், வினை தான் ஒழிந்தால் தினைப்போது அளவும் நில்லாது கண்டாய்னு பட்டினத்தார் பாடினார். உலக வாழ்க்கையின் நியதியில் நல்வினை ஆற்றி தர்மம் செய்து புண்ணியத்தை பெறுவதும் பாவச் செயல்களை செய்யாமல் இருப்பதும் சிறப்பான அவசியமான ஒன்று. ஆனால் மனித பிறவியின் நோக்கம், அல்டிமேட் எய்ம் அது அல்ல. இவ்வாறு திரும்ப திரும்ப இந்த பிறத்தல் இறத்தலுக்கு காரணமான இரு வினைகளும் மயக்கம், அறியாமையினால ஏற்படுறது. இதைத்தான் வள்ளுவர் இருள் சேர் என்றார். இந்த அறியாமையிலிருந்து விடுபட்டு ஞானம் பெறுவது அந்த பரம்பொருளுடன் இரண்டர கலத்தல் தான். ஓடுகின்ற ஆறுகள் நாமரூபத்தை விட்டு கடலில் கலந்து விடுவது போல ஞானி பிரம்மனை அடைந்து மரணமற்றவனாக ஆகிறான். இந்த மரணமற்ற வாழ்வு, இம்மார்டாலிட்டி, அதுதான் இந்த மனித பிறவியின் நோக்கம். அந்த நோக்கம் ஈடேற அந்த இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவுமாகிய எல்லா வினைகளும் தீயினில் தூசாகி அந்த இறைவனையே அடைவோம். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம்னு இந்த சம்சார கடலை அந்த இறைவனின் கருணையால் ஞானம் பெற்று கடப்போம். மேலும் பார்ப்போம்.